அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பழமொழி இருக்குது. ஊர் ரெண்டு போயிடுச்சுன்னா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்றது இந்த பழமொழி. அதாவது ரெண்டு ஊருக்காரங்க சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த ஊரை சுற்றி இருக்கிறவங்களோ இல்லை அந்த கூத்தாட்டத்தை சார்ந்து இருக்கிறவங்க ஒரு ஊரில் ஒரு ஊர்னா ஒரு திருவிழா, ஒரு பொங்கல், ஒரு நல்லது கெட்டது அப்படின்னும் போது இதே ரெண்டு ஊராகி போச்சுன்னா எல்லாம் ரெண்டாக இருக்கும். ஸோ அவங்க வந்து அங்கே போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்றது தான் கான்செப்ட். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூத்தாடிகளை வச்சு தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து திரையுலக சார்ந்தவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் சிஎம் வந்து இது வரைக்கும் வந்திருக்காங்க. அதை நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து நம்ம தளபதி அவர்களும் அந்த லிஸ்ட்டில் தான் சேர்றாரு. ஸோ இதனால் வந்து அவங்கள கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா அப்படின்னு கேட்டோம்னா, உண்மையாலுமே அவங்கள கூத்தாடிகள் நம்ம சொல்கிறது வந்து கேவலம் கிடையாது. ஏன்னா கூத்தாட்டம் அப்படின்றது வந்து அந்த காலகட்டத்திலிருந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். மேடை நாடகங்கள்ல இருந்து எல்லா வழியிலும் மக்களுக்கு வந்து நல்லதை கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய கலைஞர்கள்லாம் அந்த கூத்தாட்டத்தில் தான் இருந்திருக்காங்க. அதாவது சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி அதன் மூலியமாக தான் மக்களுக்கு வந்து புரட்சி தீய பரவுச்சு அப்படின்னு சொன்னால் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட அந்த கலையை தன்வசம் ஆக்கிக்கிட்ட ஹீரோக்கள் அப்போ மக்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான கேள்வி. அதை சரியாக கொண்டு போய் சேர்க்குறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதை செய்யலை, அதை செய்ய விடாமல் பண்ணுறாங்க. அதை தான் நான் சொன்னேன், கூத்தாடிகளை வைத்து தமிழகத்தை இரண்டாக ஆக்கியிருக்கும் அரசியல்வாதிகள் அப்படின்னு தான் நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு மக்கள் முட்டாளாக இருக்காங்க அப்படின்றத வந்து சில எக்ஸாம்பிளோட பார்க்க போகிறோம். So welcome to Vijay movie, welcome to another video. நம்ம நம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஸோ நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில், சாரி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமராஜருக்கு அப்புறமா தமிழ்நாட்டை எந்த தமிழுமே இது வரைக்கும் ஆளலை அப்படின்றது உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும். அதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள். ஸோ இந்த திராவிட கட்சிகள் எப்படி இதை வந்து நிலைநாட்டினாங்க, எப்படி இதை வந்து இவ்வளோ வருஷமா ஆக்கியபை பண்ணி வச்சு கரெக்டாக கொண்டு வந்தாங்க அப்படின்ற புரிதல் மக்களுக்கு கிடையாது. ஏன்னா நேற்று இன்னைக்கு மாறினா அவங்க வந்து உடனே மாற்றிட முடியும். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷம் அப்படின்னும் போது ஒரு 2-3 ஜென்ரேஷன் போயிருச்சுங்களா. 2-3 ஜென்ரேஷன் மக்களும் இந்த திராவிட கட்சிகளின் கவர்ச்சி, எப்படி சொல்றது, கவர்ச்சி விளம்பரங்களை நம்பியும் கவர்ச்சி அவங்களோட அறிக்கைகளை நம்பியும் ஏமாந்து போய் அவர்கள் உருவாக்கப்பட்ட ஹீரோக்களின் பின்னாடி போய் நாசமா போய், ஸோ அவங்க என்னெல்லாம் சொல்றாங்களோ, அதாவது அந்த ஹீரோக்கள் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதெல்லாம் நிஜம் அப்படின்னு நம்புற அளவுக்கு முட்டாள் கூட்டமாக ஆக்கி வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிகள். சரி, அதை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு ஒரு ஆறு அறிவுன்னு ஒன்று இருக்கு. விலங்குக்கும் நமக்கு இருக்க டிஃபரன்ஸ் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா ஒரு மூளை தான். அதை கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் அந்த மூளையை வந்து கலட்டி ஓரமாக வச்சுட்டு இவங்க பின்னாடி போய் மொத்தமாக உட்காந்துடுறாங்க. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலிருந்து ரஜினிகாந்த் அவர்களை வளர்த்து எடுத்ததா இருக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வளர்த்து எடுத்ததா இருக்கலாம். ஏன் வளர்த்து எடுத்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்க ஒரே ஒற்றுமையா அவங்களுடைய ஃபேன்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு வந்தாங்க, அவங்க எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க, அவர் மாதிரி இவர் கண்டக்டரா இருந்து இங்க வந்து சாதிச்சிருக்காரு, இவர் வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக் ஷாப்ல இருந்து கஷ்டப்பட்டு வந்து சாதிச்சிருக்காரு, இவங்கெல்லாம் பொய்யே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அடிச்சு விடுறவங்களுக்கு ஒரு விஷயம், ஏன்னா அவங்க ஹீரோவை அவங்க அப்படி பார்க்குறாங்க. அது வந்து இவங்களோட முட்டாள்தனம் நம்ம சொல்றதை விட இயலாமை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இயலாமைன்னு சொல்றதுக்கும் முட்டாள்தனத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இயலாமைனா படிப்பறிவு இல்லாதவன் வந்து இயலாமை நம்ம சொல்லிக்கலாம். படிப்பறிவு இருக்கிறவனும் அப்படி செய்யும் போது தான் முட்டாள்தனத்தில் நம்ம அதை சேர்க்கிறோம். ஏன் சேர்க்கிறோம் அப்படின்றதுக்கு இவர்கள் கொண்டாடக்கூடிய ஹீரோ ஒருத்தர், ஓகேங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத வந்து நீங்க ஒரு வீடியோ கிளிப்ல பாருங்க. ஏன்னா இதை போட்டு இன்னைக்கு ட்விட்டர்ல வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்கேன், சுமாரான படங்கள் கொடுத்துருக்கேன், ஃப்ளாப் படமும் கொடுத்துருக்கேன். பட் நான் என்றைக்குமே வந்து படங்களை வந்து போஸ்டர் ஒட்டியோ 100வது நாள் போஸ்டர் ஒட்டியோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் ஈடுபட்டதில்லை, என்னோடய ஃபேன்ஸும் ஈடுபட்டதில்லை. நெஞ்ச நிமிர்ந்து I'm telling you, I mean, I'm not running away.
இப்போ பார்த்துருக்கீங்க, அதாவது என்ன சொல்லியிருக்காரு அஜித் பார்த்தீங்கன்னா, அவர் நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு, சுமாரான படங்களும் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு ஒழிய தோல்வி படங்கள் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அவர் வாயிலிருந்து வரல. சரி, இருந்தாலும் அவருக்கு விளம்பரங்கள் பிடிக்காது. அவருக்கு மட்டும் இல்லை, அவரோட ஃபேன்ஸுக்கும் பிடிக்காதான். விளம்பரமே பிடிக்காத அளவுக்கு இருந்துட்டு ஏன்டா என்னென்ன விளம்பரம் பண்றீங்க அப்படின்னு அப்புறம் நான் கேட்குற மாதிரி தானே இருக்கு. விளம்பரம் பிடிக்காத நீங்க எதற்கு வந்து அஜித் பைக் ஓட்டி கீழே விழுந்தாரு, கார் குப்புற கவுந்தது, அப்படி நடந்தா ஒரு விளம்பரம், நின்னா ஒரு விளம்பரம், பைக்கில் போனா ஒரு விளம்பரம், எங்கால் ஊர் ஊரா சுத்துறாரு விளம்பரம், பிரியாணி செய்கிறாரு விளம்பரம், எதுக்குடா விளம்பரம் பண்றீங்க? அப்புறம் இப்போ இதில் என்ன சொல்றாரு, ஃபேன்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அந்த இடத்துல அஜித் அவர்கள் சொல்றாருல. இப்போ ஃபேன்ஸ்ன்னு சொல்றீங்கல்ல, அந்த ஃபேன்ஸ் நல்லா இருக்கணும் தானே நாங்கள் வந்து நீங்கள் வந்து ரசிகர் வேண்டாம், அவங்க வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போன நீங்கள் சினிமா விட்டுல போயிருக்கணும். அப்போ தானே அவங்க உண்மையாலுமே நல்லா இருந்திருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கும் உங்கள் பின்னாடி உங்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்கோ இல்லையோ, உங்கள் கட் அவுட்டுக்கு பால் ஊத்துறதா இருக்கலாம், உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது பிளாக்ல டிக்கெட் எடுத்து வந்து பார்க்கறதா இருக்கலாம், அடுத்தவன் படம் பார்க்கும்போது அவனை டிஸ்டர்ப் பண்ணுறதா இருக்கலாம், லாரியில இருந்து விழுந்து சாவறதா இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தானே இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அஜித் அவர்கள் ஏன் இதை வந்து நிறுத்தக்கூடாது? ஏன் படத்தில் சம்பாரிச்ச பல கோடிகள் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஒதுங்கக்கூடாது? ஏன்னா அவங்க வந்து அதை பற்றி அக்கறை கிடையாது. அதுதான் இங்கே நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ப்ளஸ் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவருடைய ஃபேன்ஸ் வந்து இப்போ இந்த விளம்பரங்கள் எடுத்து போடுறாங்க. அதாவது 100 நாள் விளம்பரம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறத எடுத்து போட்டு பண்ணுறாங்க. அதை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய அவ்வளோ படங்களுக்கு அவ்வளோ விளம்பரங்கள் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதை இப்போ நான் என்னோட வீடியோஸ்லேயே அப்படியே அங்கங்கே ஆட் பண்ணிகிட்டே வர்றேன், நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க அதை. ஸோ எப்படி, அதாவது விளம்பரம் இல்லாமல் எப்படி ஒரு படம் ஓடும்? நீங்கள் 25 நாள், 50 நாள், 100 நாள் அப்படின்றது ஓடும்போது நீங்கள் போய் போஸ்ட் ஒட்டியிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த ப்ரொடியூசர்ஸ் அந்த படத்தை ஏற்க ப்ரொடியூசர் தான் மெயினாக, ஏன்னா அவங்களுக்கு தானே படம் ஓடணும், அப்போ அவங்களுக்கு தானே பணம் சம்பாதிக்கணும், அவங்க செய்யாமல் எப்படி இருப்பாங்க? இதை நீங்கள் விரும்பினா என்ன, விரும்பலைனாலும் படம் ஓடுனா போட்டு ஒட்ட போகிறாங்க, ஓடலைன்னா ஒட்ட போகிறாங்க, ஓடலைன்னா ஒட்ட மாட்டாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு அந்த அளவுக்கு வெற்றி படங்கள் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் சுமாரான படங்கள் நீங்கள் நிறையா கொடுத்துருக்கீங்க. சரி, வெற்றி படங்களும் அஜித் கொடுத்துருக்கீங்க அப்படின்றனால தான் இன்ன வரைக்கும் இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க, நான் ஒத்துக்கிறோம். ஆனால் விளம்பரம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு விளம்பரமாக பண்ணிட்டு இருக்கீங்களே அஜித் அவர்களே, இதை எந்த கணக்கில் கொண்டு போய் சேர்க்கறது? இப்போ இந்த அஜித் ஃபேன்ஸ்லாம் இந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்கடா வச்சுப்பீங்க? ஏன் உங்களுக்கு வந்து உங்கள் தலையை உங்கள் அஜித்தை கொண்டாடணும் அப்படின்னா நீங்கள் அவரை மட்டும் கொண்டாடணும்னா எதுக்கு இன்னொருத்தரை போய் டார்கெட் பண்ணுறீங்க? எதுக்கு அவரை கம்பேர் பண்ணி வச்சு அவருக்கு விளம்பரம் பிடிக்குது இவருக்கு விளம்பரம் பிடிக்காதுன்றீங்க? விளம்பரம் பிடிக்காம ஏடா திரையில வந்து இத்தனை வருஷமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு உங்க மனுஷன், அதுவே உங்களுக்கு புரியலையா? ஒருத்தன் அதாவது லைம் லைட் அப்படின்னு சொல்லுவோம், புரியுதுங்களா? 4 பேர் நம்மளை பார்க்கணும் அப்படின்னாவே அது ஒரு விளம்பரம் தான். நம்ம செய்கிற விஷயத்தை 4 பேர் கேட்கணும், நமக்கு 4 பேர் பாராட்டு சொல்லணும், நம்மளை கொண்டாடணும் அப்படின்னா அது விளம்பரம் பிடிக்காதவர்கள் செய்யறதில்ல, விளம்பரம் பிடித்தவர்கள் தான் செய்வாங்க. அது எப்படிப்பட்ட விளம்பரம் அப்படின்றது தான் இங்கே முக்கியமான கேள்வி. நல்லபடியாக நீங்கள் விளம்பரம் செய்கிறீங்க அப்படின்னா அது தவறே கிடையாது. நீங்கள் வந்து பொறாமையில் ஒரு தளபதி படம் வரும்போது, தளபதி போஸ்ட் வரும்போதோ, தளபதியை பற்றி செய்தி வரும்போதோ நீங்கள் ஒன்று இறக்குறீங்க அப்படின்னா அது பொறாமை. ஆனால் அதே தளபதி செய்கிற மாதிரி இது இப்போ ஸ்கூல் பிள்ளைகள் கொடுக்குறதா இருக்கலாம், மற்றது தூத்துக்குடியில் மழையில் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுத்ததா இருக்கலாம், அந்த மாதிரி நீங்களும் செய்யலாம். ஆனால் செய்ய மாட்டீங்க. ஆனால் நீங்கள் செஞ்சதா போஸ்ட் மட்டும் போட்டு அடிப்பாங்க, ஒட்டுவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் விளம்பரம் கிடையாது. ஆனால் இவர் அதை செய்ய மாட்டார். ஆனால் உங்கள் ஃபேன்ஸும் செய்வாங்க, ஆனால் ஃபேன்ஸும் செய்ய மாட்டாங்க. முடியல, இவங்க எந்த அளவுக்கு முட்டாளா இருக்காங்க அப்படின்றத ஒரு சின்ன பொண்ணு காரி துப்பி மூஞ்சில வச்சு அடிச்சு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கும் பாருங்க, அதையும் பாருங்க.
எப்பயுமே ஆக்டிங் போது நம்ம படத்தை வந்து படமா பார்க்கணும் சார். நம்ம கிட்ட இருக்க பிரச்சனையே அதுதான். படத்துல இருக்கறத நம்ம அப்படியே செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவோம். ஆனா படத்துல அவர் பண்றாருன்னா அது தனி ஃபீல்டு. படத்துக்காக அவர் பண்றாரு. அவர் அப்படி கிடையாதுன்னு யாரும் சொல்ல முடியாது இல்லையா? அவரோட ஸ்டைல் தனி, பிலிம்காக அவர் பண்ணுவாரு. ஆனா அதை பார்த்து நம்ம வந்து அதை மோட்டிவேஷன் எடுத்துக்கூடாது. ஏன்னா அவர் அதை பத்தின பிலிம்ல வந்து ரிலீஸ் அப்ப சொல்லும் போது அவர் வந்துட்டு நல்ல மோட்டிவேஷன் தான் கொடுப்பாரே தவிர நான் அந்த மாதிரி பண்ண நீங்களும் பண்ணுங்கன்னு அவர் எந்த இதுலயுமே சொன்னது கிடையாது. ஏன்னா அவர் அவரோட வாழ்க்கையை தான் எக்ஸாம்பிளா எடுத்துக்க சொல்றாரே தவிர அவர் நடிக்கிற படத்துல நான் எப்படி இருக்கேன் அதே மாதிரி தான் நீங்க இருக்கணும்னு அவர் என்னைக்கும் ஆசைப்பட்டது இல்லை. நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் அவர் என்னைக்குமே நினைப்பார்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுல தளபதி அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல கொடுத்தது வச்சது எல்லாமே ஒரு விளம்பரத்துக்காக அரசியல் ஆதாயத்துக்காக செய்யறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் பல வாரம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அவர் அரசியல் ஆதாயத்துக்காக செஞ்சா என்ன தப்புன்னு தான் நான் கேட்கிறேன். அரசியல் ஆதாயத்துக்காக வந்து கள்ளசாயம் வைக்கலையே, இல்லை வந்து ஊரை அடிச்சு உலையில போடலையே. அரசியல் ஆதாயத்துக்காக பிள்ளைகளுக்கு நல்லதானே செய்யறாரு. பாடத்துக்கு படிக்கிறவங்களை வந்து மோட்டிவேட் பண்றாரு, இன்னும் நல்லா படிக்கணும்னு மோட்டிவேட் பண்றாரு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றாரு. ஸோ இது அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணா என்ன தவறுன்னு தான் நான் கேட்கிறேன். இந்த அரசியல் ஆதாயத்தை பண்றதை தவிர்த்து வேற என்ன அரசியல் ஆதாயம் வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். இதுல இன்னொன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, படத்தில் இவர் வந்து தம் அடிப்பாரு, தண்ணி அடிப்பாரு, ஆனா நேர்ல வந்தா அதுக்கு வந்து அகைன்ஸ்டா பேசுவாரா அப்படின்னு சொல்லி பல இடத்துல நம்ம வந்து இந்த பக்கிங்க ட்ரோல் பண்ணி நம்ம பார்த்துருக்கோம். அந்த பொண்ணு செவுளு மேல அப்புறம் மாதிரி சொல்லிருச்சு, படத்துல நடிக்கிறது ஒரு கதாநாயகன், ஒரு கேரக்டர், ஆனா நிஜத்துல அவர் எப்படி இருக்காருன்னு தான் பார்க்கணும். இவங்க படத்துல விஜய் அவர்கள் அந்த கெட்டதை செஞ்சுட்டாப்ல, அதனால வந்து நான் வெளி உலகத்துல பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க. சரி, விஜய் அவர்கள் படத்துல நல்லதே பண்ணலைன்னு வச்சுக்க உங்க பேச்சுக்கு, அவர் தான் எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் படத்துல சொல்லியிருக்காரு, ஆனா அவர் சொல்லவே இல்லைன்னு வச்சுக்கங்களேன். ஆனா நீங்க கொண்டாடுறீங்கல்ல உங்க ஃபேன்ஸ், உங்க ஹீரோஸ், அது எந்த ஹீரோஸ் நான் பேரை மட்டும் சொல்ல, அந்த ஹீரோஸ்லாம் நான் படத்துல அப்படியே வாரி வாரி வழங்குறதா இருக்கட்டும், அப்படியே குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா வந்து பொங்குறதா இருக்கட்டும், தம்பிகள் கொண்டுனா தாங்கிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை படத்துல நல்லதா செய்கிறாங்கல்ல, அந்த ஹீரோஸோட ரியல் லைஃப்ல எப்படி இருக்காங்க, நேச்சுரலாக அவங்க அப்படி இந்த மாதிரி இருக்காங்களா இல்லையான்னு என்னைக்காவது எவனா கேட்டிருக்கீங்களா? நீங்கள் உண்மையாலுமே சோத்தைத்தான் திங்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கேட்டிருக்கணும். படத்தில் வாரி வாரி கொடுக்குறீங்களே, ஏன் நிஜத்தில் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு தானே கேட்கணும். படத்தில் ஒருத்தர் வில்லனா நடிக்கலாம், ஆனால் நிஜத்தில் எப்படின்னு தான் பார்க்கணும். நம்பியார் அப்படின்ற கேரக்டர் வில்லன்னா அவர் மாதிரி ஒரு வில்லன் கிடையவே கிடையாதுன்னு பேர் வாங்கின நம்பியார் நிஜத்தில் உண்மையான நல்லவர், உண்மையான ஐயப்ப பக்தர், நிஜத்தில் யாருக்குமே தீங்கு விளைவிக்காத ஒரு மனிதர் அப்படின்னு வந்து நம்பியாருக்கு வந்து பேர் இருக்கு. ஸோ மனுஷனா அப்படித்தான் இருக்கணும். அப்ப நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, ஹீரோல படத்துல திரையில ஒரு ஹீரோ நல்லது செஞ்சுட்டாருன்னா அவர் வந்து அவரை பத்தி ஒரு 4 நியூஸை நீங்க வந்து பேட்டியில பாத்துட்டீங்க அப்படி இப்படின்னு ஒரு சென்டிமெண்டா ஒரு நியூஸை கேட்டுட்டீங்க அப்படின்னா உடனே அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறீங்களா? தருது இல்லைங்களா? அவர் நல்ல படத்துல செய்யற அதே நல்ல விஷயங்களை நிஜத்துல செய்ய வேண்டியதானே, செய்ய மாட்டாங்க. படத்துல செய்யற கெட்டதை நிஜத்துல செய்யறாங்களான்னு கேட்டா நிஜத்துல செய்ய மாட்டாங்க. ஆனா நிஜத்துல கெட்டது நடந்தா அதை தட்டியும் கேட்க மாட்டாங்க. அதான் இங்க பிரச்சனையே. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டார் டோம், அவ்வளோ பெரிய இடத்துல இருக்க இந்த நடிகர்கள் அவங்களுக்கு இருக்க கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு நல்ல விஷயத்துக்காக அவங்களை முன்னெடுத்துட்டு போக வைக்க முடியுமா முடியாதா? இதுக்கு பதில் சொல்லுங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லடா, இந்தியா முழுக்கவே எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்கு, எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. ஏதாவது ஒண்ணுத்துக்கு இந்த மணிப்பூர்ல நடந்த அந்த பொம்பளை பிள்ளைங்களை வந்து அமனமா நடக்க விட்டாங்களா, அதுக்கு ஏதாவது பேசினாங்களா? தமிழ்நாட்டை பத்தி தான் பேசல, தமிழ்நாட்டில் நடிச்சு நீ தமிழ்நாட்டுக்கு பேசலடா தரத்துல பிடிச்சாங்களா? வெளியில எதுக்காவது பேசிருக்கலாம்ல. எவ்வளவு கெட்ட விஷயங்கள் நடக்குது, அதை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசலாம். ஆனா அதை பத்தி நான் பேசவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை படம் நடிக்கணும், படத்தை வந்து கொண்டாடி நம்மளை பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் தெரியுதுங்க. அந்த கூட்டம் வந்து சில்லறை செலவு விட்டோம்னா நமக்கு அப்படியே பாக்கெட் ஃபுல்லாயிரும். அதை சம்பாரிச்சுட்டு நேராக சுவிட்சர்லாந்து போனோமா, அமெரிக்கா போனோமா, ஹாங்காங் போனோமான்னு ஜாலியாக இருப்பாங்க அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிச்சைக்காரத்தனமா உனக்கு நல்லது பண்ணலான்னு ஒருத்தன் வரும்போது அவனை உட்காந்து ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய ஆளுங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ட்விட்டர்லையும் உட்காந்து, டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலையும் உட்காந்து சண்டை போட்டுட்டு திரியிற சங்கி பயல்களாக நீங்கள் மாறி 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 வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன் சங்கி பயல்கள் அப்படின்னா அவங்க தான் என்ன பேசுறதுனே தெரியாம ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லி மூச்சு முட்டை பேசுகிற மூதேவிங்க. ஸோ அதனால தமிழ்நாட்டில் இருக்க பல பேர் ஹீரோஸ்களுடைய ஹீரோக்களை ரசிக்கும் ஒரு நார்மலான மனிதர்கள், ஓகே, நம்மள மாதிரி ஆளுங்க கொஞ்சம் மாதிரி திருந்துங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து வெறும் படத்தில் மட்டுமே நடிச்சுக்கிட்டு இருந்திருந்தார் அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து விஜய் அவர்களுடைய சேனலாக வந்து இது வந்து மாத்திரிக்க மாட்டேன். என்னோட சேனலை அவருக்காக நான் ஒரு சப்போர்ட் பண்ணி சும்மா எப்பயாவது நல்ல படங்கள் வரும்போது இல்லை அதை பற்றி ஏதாவது தப்பாக பேசணும்னு ஒரு வீடியோ போட்டுருப்பேன் ஒழிய, அவருடைய எண்ணம் அவருடைய செயல் என்னை வந்து உள்ளுக்குள்ள ஃபுல்லாக முழுசாக மாற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது என்னை கொண்டு பல கோடி பேர் மாறி இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. மாறி இருக்காங்க மீன்ஸ் முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவாக. அதுக்கு முன்னாடி ரசிகர்களாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவரை தலைவராக ஏற்றுக்கிட்டு அந்த வழியில பின்பற்றி போகிறோம் அப்படின்னா அவருடைய செயல்கள் அந்த மாதிரி இருக்கு, வரவேற்கத்தக்கதாக இருக்குது. அதை வந்து நல்ல விஷயமா நல்ல வழியில நமக்கு இது வரைக்கும் பார்க்காத ஒரு அரசியலை வந்து அவர் காட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்றத உண்மை. இன்னைக்கு அந்த அரசியலை கெடுக்கிற மாதிரி வேலைகளை தான் இந்த ஹீரோஸ்களுடைய, அது ஐடி விங்கா இல்லை திராவிட கட்சிகளின் வேலையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இவரை டார்கெட் பண்ணி, ஒருத்தரை டார்கெட் பண்ணி பல ட்ரோல்களை பண்ணிக்கிட்டு இருக்க இந்த மீடியாஸை செருப்பால் அடிக்க வேண்டியது நீங்கள் தான் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all, take care. Bye.